தமிழனை ஆண்டா மட்டும் போதாது, அழகு பார்க்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? பட் இவனுங்க வந்துட்டு அவனை வச்சு நல்லா மஞ்சள் குளிச்சு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கவுத்தி விட்டாங்க, முதுகில் குத்தி விட்டாங்கன்றதாங்க சொல்லணும் இந்த SRH. இந்த நிலையில் SRH கோட்டையில் கொடியை நாட்டியிருக்காங்க சிஎஸ்கே. அதாவது ஆரஞ்சை வந்துட்டு ஜூஸ் புழிஞ்சு விட்டுருக்காங்க என்றே சொல்லாங்க. முக்கியமான நேரத்தில் வந்துட்டு கை கொடுத்துருக்காங்க. அதாவது SRH மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் இயர் IPL க்கான மெகாக்சன் வந்துட்டு இந்த வருடம், அதாவது என்னங்க சொல்றது, டிசம்பர், செப்டம்பர், அக்டோபர் இந்த 3 மந்த்துக்குள்ள நடைபெற உள்ளது. அதற்கு முன்கூட்டியே வந்துட்டு மிட் விண்டோ ஓப்பன் ஆயிருக்கு. மிட் விண்டோ அதாவது டிரான்ஸ்பர் மெத்தட்னு சொல்லுவாங்க. அதாவது ஹர்திக் பாண்டியா ஜிடி டீம்ல இருந்தார் இல்லையா, அவர் எப்படி அதிக மணி சென்ட் பண்ணி மீண்டும் எம்ஐ டீம் எடுத்து ஜிடி டீமுக்கு மண்ணள்ளி போட்டாங்களோ அதுதான் வந்துட்டு மிட் டிரான்ஸ்பர் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இப்படி ஏகப்பட்ட டீம் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இப்போ கேமரூன் கிரீன் கூட எம்ஐ டீம்ல இருந்தார், அவர் எப்படி ஆர்சிபி டீம் வாங்கினாங்க. இதுதான் மிட் டிரான்ஸ்பர் மெத்தட். ஓகேவா? இந்த மெத்தட்ல தான் ஒரு முக்கியமான தமிழனை தூக்கியிருக்காங்க. அதாவது SRH எப்படி சிக்கிக்கிட்டாங்கன்னா இந்த ரீட்டைன் மெத்தட்ல தான் சிக்கிக்கிட்டாங்க. SRH டீமும் பார்த்தீங்கன்னா நம்ம காவியா இருக்காங்க இல்லையா, அவங்க மிகப்பெரிய லெவலில் வாதாடினாங்க. அதாவது ipl ஓனர்கள் மீட்டிங் நடந்தது இல்லையா, 6 பிளேயர்கள் ரீட்டைன் பண்ணுறது நாங்கள் ஒத்துக்கிற மாட்டோம், மினிமம் ஒரு 8 பிளேயராவது ரீட்டைன் பண்ணும் அந்த மாதிரி கோரிக்கை வச்சாங்க. ஒரு மிகப்பெரிய காரசாரமான விவாதம் போச்சுங்க. இவங்க என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, ஏன்டா மல்லிகைப்பூ மாதிரி நாங்கள் கட்டி நல்லா புசு புசுன்னு வச்சுருப்போம், நீங்கள் இந்த சின்ன சின்ன டீமுகள் வந்துட்டு உதுத்து விட்டு போயிட்டீங்கன்னா நாங்கள் என்னடா நக்கிட்டாடா போகிறது, அந்த மாதிரி வேற லெவலில் கொஸ்டின் பண்ணாங்க. ஆனால் அந்த கீழே இருக்கிற அப்ராணி சப்ராணி டீம் இருக்குது பார்த்தீங்களா, DC, LSG, Punjab and GT, இந்த டீம்லாம் வந்துட்டு என்னையா எல்லா பிளேயரையும் நீங்களே வச்சுக்கிட்டா அப்புறம் நாங்கள் கடைசி வரை கப்பை அடிக்க முடியாதா, நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருக்கணுமான்னு இவங்க பக்கம் ஒரு கோரிக்கை வைக்க, இதுவுமே நல்லா தானே இருக்குது. அதாவது ஒரே டீம் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாலும் வந்துட்டு டாமினேட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் போர் அடிச்சு போயிடும். இந்த நிலையில் பிசிஐ வந்துட்டு 4 பிளேயரை தான் ரீட்டைன் பண்ண முடியும், இன்டர்நேஷனல் பிளேயர்களை 2 அன்கேப்டு பிளேயரை தான் ரீட்டைன் பண்ண முடியும். இதை சொல்லும் போது தான் குப்புன்னு காவியாவுக்கு வேர்த்தரிச்சு என்றே சொல்லலாம் SRHக்கு. இங்கே தான் மிகப்பெரிய லெவலில் சிக்கிக்கிட்டாங்க. இப்போ இவங்கனால 4 இன்டர்நேஷனல் பிளேயரை தான் ரீட்டைன் பண்ண முடியும். ஓகேவா? அந்த 4 பிளேயரை யாரை ரீட்டைன் பண்ணியிருக்காங்கன்னா பேட் கமின்ஸு, ஹெட்டு, அதாவது வெளிநாட்டுக்காரங்களை தான் மிகப்பெரிய லெவலில் நம்பியிருக்காங்க. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா அண்ட் புவனேஸ்வர் குமார், இந்த 4 பிளேயரை மட்டும்தான் இவங்களால ரீட்டைன் பண்ண முடியும். அப்போ இன்டர்நேஷனல் பிளேயரை இனிமேல் ரீட்டைன் பண்ண முடியாது. இன்டர்நேஷனல் பிளேயர் தான் tnatarajan. ஓகேவா? நடராஜன் வந்துட்டு வெளியே வந்திருக்காருங்க. பட் வெளியே வந்தவுடனே சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட் தான் அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தோனி வந்துட்டு அப்ரோச் பண்ணியிருக்காருங்க, நீங்கள் வந்துட்டு எங்கள் டீமுக்கு வந்துட்டு ஆடணும்னு. ஏன்னா தீபக் சிகாரை வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறாங்க இல்லையா, சிஎஸ்கே வந்துட்டு 10 கோடி சென்ட் பண்ணுறதா பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. மிட் டிரான்ஸ்பர் மெத்தடில் நீங்கள் எங்கள் டீமுக்கு நெக்ஸ்ட் இயர் ப்ளே பண்ணுங்க. ஏன்னா ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழன் டீமில் தமிழன் இல்லை இல்லை, அதனால தான் அந்த டீம் சீரழியுதுன்னு மிகப்பெரிய விமர்சனம் போய்கிட்டு இருக்குன்னு வைங்களேன் சிஎஸ்கே டீம் மேலே. இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக தான் தமிழர் நடராஜனை அப்ரோச் பண்ணியிருக்காங்க தோனிக்காக. அதாவது தோனி வந்துட்டு வாண்டடா இவரை வந்துட்டு கேட்டிருக்காருங்க, நீங்கள் எங்கள் டீமுக்கு வந்துட்டு விளையாடுறீங்களான்னு. ஏன்னா சிஎஸ்கே டீமுக்கு இந்த டெத்தில் தான் ஏகப்பட்ட எரார் இருக்குன்னு வைங்களேன். பத்ரனா இல்லைன்னா சோழிக்கு பிச்சைக்காக தான் சோழி சுத்தம் பண்ணி விட்டு போடுவாங்க.
ஏன்னா இந்த சீசன்லேயே பார்க்க முடிஞ்சது, பத்ரானா மயிரே பூச்சின்னு இலங்கை போயிட்டாருங்க. ஃபைனல் ரவுண்டில் நம்மளை தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்கன்னு வைங்களேன். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி தான் தமிழர் நட்டுவை வந்துட்டு சிஎஸ்கே அப்ரோச் பண்ணியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கிறனும், தோனி ஒரு விஷயம் பண்ணார்னா ஏகப்பட்ட திங்கிங் பண்ணிட்டு தாங்க பண்ணுவார். ஏன்னா நடராஜன் இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் விளையாடுவது கொஞ்சம் டவுட்ஃபுல்லாக இருக்குது. அப்போ அவர் விளையாடலைன்னா கடைசி டோர்னமெண்ட் வர சென்னை டீமில் விளையாடுவார்னு வைங்களேன். இங்கே போகிறது அங்கே போகிறது அந்த மாதிரி தாவ மாட்டாங்க. இதையும் ஃபோக்கஸ் பண்ணி தான் நட்டு அப்ரோச் பண்ணியிருக்காரு. நட்டு என்ன முடிவு எடுத்திருக்காருன்னா, என்னோட ஆசானே வந்துட்டு தோனி தான், அவருக்காக நான் டெஃபினட்டாக வந்துட்டு எல்லோ ஜெர்சியில் ப்ளே பண்ணுறேன், அதாவது மஞ்சள் சோக்கால நெக்ஸ்ட் இயர் ப்ளே பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. இதனால தான் அதாவது இப்படி நம்மளை அத்து விட்டு போயிடுவாங்க தான் SRH வந்துட்டு 8 பிளேயரை ரிட்டர்ன் பண்ணிக்கலாங்க அந்த ரூல்ஸை கேட்டாங்க. பட் அது முடியாதனால தான் SRH இப்படி சிக்கிக்கிட்டு வெள்ளைக்காரங்களை நம்பி தமிழனை ஆற்றுல விட்டாங்க. ஆற்றுல முங்கி கிடந்த நட்டுவை வந்துட்டு சிஎஸ்கே கைப்பிடிச்சு தூக்கி விட்டாங்க என்று சொல்லாங்க. இந்த நிலையில் டெஃபினட்டாக அதிகாரப்பூர்வமாக எல்லோ ஜெர்சியில் நம்ம தமிழன் நட்டு வந்துட்டு தமிழன் அணிக்கு டெஃபினட்டாக 25ல ப்ளே பண்ணுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. தோனிக்காக தான் அவர் இந்த முடிவை நட்டு எடுத்திருக்காரு. சேம் டைம் பார்த்தீங்கன்னா அவர் திறமைக்கு 10 கோடி கொடுக்கலாம், வெளியே வந்தாருன்னா 10 கோடிக்கு மேலேயே போவார். அவரை வெறும் ஒரு 3 கோடிக்கு பிடிச்சி வச்சிருந்தாங்க. எந்த ஒரு மனிதனுமே வந்துட்டு தன்னோட வாழ்வாதாரத்தை பார்ப்பான், ஓகேவா? அந்த நிலையில தான் சிஎஸ்கே 10 கோடி கொடுக்க இவரும் செவி சாய்த்து விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.